ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
உலகரங்கில் இந்தியாவின் கௌரவம் உயர்ந்து வருகிறது என்று தொழிலதிபர் Rajan Bharti Mittal தெரிவித்துள்ளார். டாவோஸில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார கூட்டமைப்பின் கூட்டத்தில் பேசிய பார்தி நிறுவனத்தின் துணைத் தலைவர் ராஜன் மிட்டல், உலகளவில் இந்தியாவின் கௌரவம் பொருளாதார மற்றும் அரசியல் ரீதியாக உயர்ந்து வருவதில் சந்தேகம் இல்லை. பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் இந்தியாவின் உற்பத்தி துறை மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்தியாவில் தயாரிக்க வேண்டும் என்பதில் பிரதமர் மோடி தெளிவாக உள்ளதால் குறைவாக இருந்த உற்பத்தி இப்போது அதிகரித்து வருகிறது. மின் வாகனம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி போன்ற துறைகளில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் 5 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேலான அந்நிய முதலீட்டை இந்தியா பெற்றுள்ளது. அதே சமயம் இந்திய பட்ஜெட்டில் தொலைத்தொடர்பு துறை தொடர்பான வரிகள் குறைக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று தெரிவித்தார். மேலும் பல துறைகளின் வளர்ச்சிக்கு டிஜிட்டல் இந்தியா மிக முக்கியமானதாக உள்ளதால் தொலைத்தொடர்பு வரிகள் குறைக்கப்பட வேண்டும் என்றும், நாட்டில் நுகர்வை அதிகரிக்க பட்ஜெட்டில் வரி தள்ளுபடிகளை எதிர்பார்ப்பதாகவும் Rajan Bharti Mittal கூறினார்.